He feels it's a time to retire. He is a fittest person in the world cricket today and uh, he can easily play for another three years. Our thirty six actually, but he looks only thirty one. Twenty fifteen to twenty twenty அவர் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு. பேட்டை பிடிச்சாருன்னா செஞ்சுரி, அந்த மாதிரி இருந்தது. டெண்டுல்கர் ரெக்கார்டை பீட் பண்ணுவாங்க இல்லை நினச்சாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த ஃபார்ம்ல இருந்தார். அவரோட டெபு வந்து டுவெண்ட்டி லெவன். ஒரு ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து அவர் he was struggling in and out in and out அப்படின்ட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்ல ஆரம்பிச்சார் அவர். அதுலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டில இன்ஃபேக்ட் எக்கச்சக்க ரன் அடிச்சு எல்லாரும் இந்த உலகமே பயப்படுற அளவுக்கு அவர் பேட்டிங் ஆடினாரு. அண்ட் சேஸ்ல வந்து கிங்குன்னு பேர் வாங்கினாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டில இந்த கோவிட் வந்தது இல்லையா, அப்ப அவருக்கு கோவிட் வராமே ஒரு டவுன்ஃபால் வந்து. நான் திருப்பி திருப்பி அடிச்சு சொல்வேன், அவர் டெக்னிக்கல் பவர் இருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணிக்கல.
இப்ப ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு, அதை தொடர்ந்து இவரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பெரிய வேக்யூம் கிரியேட் ஆகுது இல்ல?
ரோஹித் சர்மாவும் ஃபார்ம்ல இல்லை, Virat Kohli யும் ஃபார்ம்ல இல்லை. இங்கிலாந்துல ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு there is no guarantee. Bad form வரும்போது என்ன ப்ராப்ளமோ அதை கண்டுபிடிச்சி அதை ரெக்டிஃபை பண்ணிக்கணும். அதை ஈகோலாம் இருக்கக்கூடாது. ரோஹித் சர்மாவும் அப்படிதான். ரோஹித் சர்மாவது அவருக்கு பிசிக் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். பட் இவருக்கு வந்து ஃபிட்னஸ் அப்படி லெவல் இருக்கும்போது நல்லா ஃபைன் டியூன் பண்ணியிருந்தாக்க, அந்த ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டாக்க இன்னும் மூணு வருஷம் ஈஸியாக விளையாடுவார். அவரோட AGGRESSION தான் அவரோட enemy, over AGGRESSION.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Virat Kohli டெஸ்ட்ல இருந்து ஓய்வை அறிவிச்சிருக்காரு. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு cricket analyst and state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப sad news for Indian fans. Virat Kohli undoubtedly one of the greatest batsman India ever produced, greatest captain India ever produced, right? நல்லா பயங்கர வின்னிங் ரெக்கார்டு வச்சிருக்காரு அவர் ஆஸ் எ கேப்டன். நான் அவர் வந்து retirement அனௌன்ஸ் பண்ணுறது வந்து it's okay. அவர் வந்து he feels it's a time to retire. ஆனால் நான் என்ன சொல்றேன்னாக்கா, is a fittest person in the world cricket today and he can easily play for another three years with his fitness. Okay, our extra எதுவுமே பண்ணணும். நான் இப்போ இருக்கு அவர் தேர்ட்டி சிக்ஸ் ஆக்சுவலாக, but he looks only thirty one, right? So fantastic fitness and great ability and involvement in the game எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அவர் வந்து unfortunately is has announce his retirement. One second வந்து நான் இவரோட இவரோட கேரியரை வந்து நான் மூணு பார்ட்டாக பிரித்து பார்க்குறேன்.
ஓகே.
அவரோட டெபு வந்து டுவெண்ட்டி லெவன்.
West Indies against debut.
West Indies against
ஆமா, அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து அவர் he was struggling in and out, in and out அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ வந்து காம்படிஷன் நிறையா இருந்தது. ரோஹித் சர்மா, சுரேஷ் ரெய்னா நிறைய பேர் இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அவரும் பெரிய செம்ம ஃபார்ம்ல இல்லை இது பண்ண. ஆனால் டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்ல ஆரம்பிச்சார் அவர். அதுலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் பயங்கர form, greatest form, greatest performance, and he acknow he was acknowledged as greatest batsman in the world cricket அந்த பீரியட்ல. தென் டுவெண்ட்டி டுவெண்ட்டில இன்ஃபேக்ட் எக்கச்சக்க ரன் அடிச்சு எல்லாரும் இந்த உலகமே பயப்படுற அளவுக்கு அவர் பேட்டிங் ஆடினாரு. அப்புறம் இன் ஆல் த்ரீ ஃபார்மேட்ஸ், அதான் பியூட்டி. அண்ட் சேஸ்ல வந்து கிங்னு பேர் வாங்கினாரு. வித் ஆல் that twenty டுவெண்ட்டில இந்த கோவிட் வந்தது இல்லையா, அப்போ அவருக்கு வந்து கோவிட் வராமே ஒரு டவுன்ஃபால் வந்து. ஓகே, அதுதான் வந்து ரொம்ப most unfortunate. So twenty twenty to twenty twenty five அந்த ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் அவர் வந்து very very bad form. In fact மற்ற அவர் கூட வந்து three top batsmens were compared with Kohli. One is Steve Smith, Joe Root and Kane Williamson.
Kane Williamson
இவங்க மூணு பேரும் இந்த பீரியட்ல வந்து ஃபைவ் இயர்ஸ்ல பதினஞ்சு செஞ்சுரி, பதினாறு செஞ்சுரி, பதினேழு செஞ்சுரின்னு அடிச்சாங்க. ஆனால் Kohli could score only three or four centuries இந்த பீரியட்ல. அதுதான் அவருக்கு வந்து that pushed him இந்த பேக் ஃபுட். அவரோட கேரியர் ஆவரேஜ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இது வந்தது, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து நிற்குது because of this last, ஆமாம், last four years, four to five years அது வந்து டவுன்ஃபால்.
forty six sir.
Now இதுல என்ன ப்ராப்ளம்னாக்க, with all his fitness and with all his hard work, அவர் வந்து he missed a point. ஏன்னா அவரோட டெக்னிக்கல் டிஃபெக்டை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கல அவர். நான் நான் வந்து அவரோட கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணியிருக்கேன் ஃப்ரம் the beginning, அவருக்கு என்ன ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இப்போ கூட சொல்றாங்க, அந்த out side off stump fifth ஸ்டெப்ல அவர் காட் வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்னா பேசிக்கலி அவருக்கு வந்து going hard at the ball, stiff ஹேண்டுன்னு சொல்லலாம். அதாவது சாஃப்ட் ஹேண்ட் இல்லாமல் ஸ்டிஃப் ஹேண்ட். அதுல வந்து அவர் நிறையா அவுட் ஆனார். அந்த ஸ்லிப் ரீஜன்ல நிறைய அவுட் ஆனார். அதுக்கப்புறம் another weak point is the bat is turning. Straight drive அடிக்கிறதுக்கு பதிலா அது மிட் விக்கெட்டை போகும், பேட் இப்படி டேர்ன் ஆகும். இது ரெண்டு தான் அவரோட மைனஸ் பாயிண்ட். மற்றபடி but he was overcoming all this with his brilliant hand eye coordination and running between the wickets and powerful stroke making. இதெல்லாம் வச்சு கவுண்டர் பண்ணார். So any one of the world greatest batsman and இந்தியாவோட ட்ரெஷர், லெஜண்ட் ட்ரெஷர், அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்தியாவுக்கு heavy loss. But one day it has to happen. It happen to Gavaskar, Tendulkar, Kapil Dev, everybody. அதே மாதிரி வரதான் வேணும். ஸோ அது ஒரு ஃபேஸ் வரும் அந்த மாதிரி. பட் ஒரே சமயத்தில் ரோஹித் சர்மா அண்ட் Virat Kohli ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் ரிட்டையர் ஆகுதுங்கிறது it's pushing India into back foot. But நான் என்ன ஃபீல் பண்றேன்னாக்கா, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்காங்க. This is the time to put them in and give them continuous chance and build up Indian side.
But ஆனா இப்போ இங்கிலாந்து மாதிரியான ஒரு அவுட் சைட் கண்ட்ரில போய் விளையாடும் போது அவரோட பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். அதை வந்து மறுபரிசீலனை பண்ண சொல்லி BCCI சொல்லியிருக்காங்க. அதை ஏன் அவர் கன்சிடர் பண்ணல சார்?
சி, அவருக்கே அவரோட வீக்னஸ் தெரிஞ்சு போச்சு. ஆஸ்திரேலியாவில் மிசரபிள் பர்ஃபார்மன்ஸ் அவர். இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து அவர் வந்து ஆன் the decline அவரோட ஃபார்ம். அதுக்கு காரணம் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட். அதை நான் திருப்பி திருப்பி அடிச்சு சொல்வேன். அவர் டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணிக்கல. சுனில் கவாஸ்கர் சொன்னாரு, நிறைய லெஜண்ட்ஸ் நிறைய சொன்னாங்க, இங்கிலாந்து பெரிய பெரிய பேட்ஸ்மேன்லாம் சொன்னாங்க. அவர் எப்படி அந்த இனிஷியலா வந்து பேக் ஃபுட் போகாம ஃபார்வர்ட் போயிட்டு going hard at the ball push பண்றது, அது என்ன ஆகுது வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டாக்கா அவர் வீக் மாதிரி ஆயிடுது. ஏன்னா ஸ்லிப் ரீஜன் அவுட் ஆகுது. இது சட்டனா அவர் வந்து கரெக்ட் பண்ணிருக்கணும். ஏன்னா ஸ்டீவ் ஸ்மித்து அவருக்கு ப்ராப்ளம் இருந்தது, ஜோ ரூட்டுக்கு ப்ராப்ளம் இருந்தது. இவங்கெல்லாம் என்ன பண்ணா ரெக்டிஃபை பண்ணிட்டு வந்து செஞ்சுரி ஆஃப்டர் செஞ்சுரி அடிச்சாங்க. அதை Kohli பண்ணலை, அதனால அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, இப்போ இங்கிலாந்து சீரிஸ் வந்து கண்டிப்பா அவருக்கு டெஸ்டிங் டைமா இருக்கும் அவர் போயிருந்தாருனாக்க. ஏன்னா அவரால் வந்து அந்த ஸ்விங் அண்ட் பவுன்ஸை வந்து கவுண்டர் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா பேசிக்கா அவருக்கு அதுதான் ப்ராப்ளம். அவர் வந்து இன்னும் கேட்டாக்கா அவர் வந்து இங்கே இங்கிலாந்து போலர்ஸ் வந்து சொல்லி சொல்லி எடுப்பாங்க அந்த அளவுக்கு வந்து. அதனால தான் அவர் வந்து டிசைட் பண்ணிட்டு சரி this time for me to retire அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டார். But twenty fifteen to twenty twenty he was king Kohli, அது டவுட்டே கிடையாது.
நீங்க சொல்லியிருக்கீங்க இன்னொரு அவரோட ஃபிட்னஸை வச்சு பார்க்கும்போது இன்னொரு மூணு வருஷம் அவர் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாரு, அதை தொடர்ந்து இவரும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பெரிய வேக்யூம் கிரியேட் ஆகுது இல்ல?
இல்ல, வேக்யூம் கிரியேட் ஆகுது ஒத்துக்கிறேன். ரோஹித் சர்மாவும் ஃபார்ம்ல இல்லை, Virat Kohli யும் ஃபார்ம்ல இல்லை. இங்கிலாந்துல ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு there is no guarantee. நான் சொல்றது புரியுதா? ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே டெக்னிக்கல் ஃபிளாஸ் இருக்கு. ரோஹித் சர்மா வந்து is standing from the I mean playing from the standing position. His footwork is very limited. Half காக்னு சொல்லுவாங்க, neither forward nor back. Okay, நின்ன இடத்துல விளையாடக்கூடிய டைப் அவர். அது வந்து இங்கிலாந்துல நடக்காது, கண்டிப்பா இங்கிலாந்துல மாட்டிப்பாரு. அதே மாதிரி Virat Kohli யும் going hard at the ball outside off stump, அதுவும் மாட்டிப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் there is no guarantee they going to score in England.
ரெண்டு பேருக்கும் பாஸ்ட் ரெக்கார்ட் பிரமாதமா இருக்கு. They both successful Indian captains, எல்லாமே agreed, and senior most players, everything is agreed. But இங்கிலாந்துல அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேரண்டி கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன், புது பிளேயரு ஈவன் பர்ஃபார்ம் பண்ணாட்டா கூட ட்ரை பண்ணலாம்.
Virat Kohli யோட மறக்க முடியாத நாக்குன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? அவர் விளையாடுனதுலேயே பெஸ்ட் நாக் அப்படிங்கிறத நீங்க எதை பார்ப்பீங்க?
ஆ நான் வந்து நிறைய நாக் அவர் அடிச்சிருக்காரு. பட் இந்த ஆஸ்திரேலியால வந்து ஒரு ஒரு ட்ரை சீரீஸ்ல அவர் வந்து ஓடிஐ ஒரு சேஸ் பண்ணாரு, பிரமாதமான சேஸ். அது செஞ்சுரி அடிச்சாரு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரொம்ப பிரில்லியன்ட். அது டாஸ்மேனியான்னு நினைக்கிறேன், ஹோபார்ட்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் அடிச்சாரு. அது வந்து உலகமே ஆடி போயிட்டாரு இன்னிங்ஸை பார்த்து. அதுதான் பெஸ்ட்.
டெஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சார்,
டெஸ்ட்ல வந்து நிறைய நிறைய அடிச்சிருக்காரு டெஸ்ட்ல. அது எல்லாமே ஒரு மாதிரி ஈக்குவலா தான் இருக்கு. நிறைய சிங்கிள் அவுட் பண்ணி சொல்றது முடியல, நிறைய எல்லாமே.
two thousand four two thousand two thousand ஃபோர்டீன்ல அடிலைட்ல அவர் தோனி இன்ஜுரிங்கிறதுனால captain
ஆமா ஆமா நிறைய, not only that இல்ல, நான் நிறைய அடிச்சிருக்காரு அவர். அது சேசிங்ல இன்னும் நிறைய அடிச்சிருக்காரு அவர். அது வந்து அது எல்லாமே வந்து பிரில்லியன்ட். அது அந்த பீரியட்ல அவர் என்ன மைடாஸ் டச்னு சொல்லலாம். Twenty fifteen to twenty twenty அவர் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு. பேட்டை பிடிச்சாருன்னா செஞ்சுரி, அந்த மாதிரி இருந்தது இந்த சீரீஸ்.
சார் எல்லாருமே
அவர் வந்து டெண்டுல்கர் டெண்டுல்கர் ரெக்கார்டை பீட் பண்ணுவாங்க இல்லை நினைச்சாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து அவரோட ஃபார்ம்ல இருந்தார்.
சார் எல்லா பேட்ஸ்மேனையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஹோம்ல தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. பட் ஆனா இவரை பாத்தீங்கன்னா அவேல தான் கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து இப்ப இங்கிலாந்துல இல்ல அப்படிங்கும்போது டெக்னிக்கல் ஃபிளாஸ் இருக்கு, இருந்தாலும் அதை சரி பண்ணி விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தானே அவரு.
இல்லை, அங்கதான் ப்ராப்ளம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ Steve Smith had problem against India இந்த பிஜிடி ட்ராஃபி. ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் அவருக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக விளையாடினார், அவுட் ஆயிட்டு போனார், ஜீரோ ஜீரோ அடிச்சார். அப்போ வந்து நிக்கோலஸ் அப்படின்ட்டு ஒரு காமெண்டேட்டர் இருந்தார். அவரும் கவாஸ்கரும் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் என்ன பண்ணாக்க Steve Smith can counter the ப்ராப்ளம்னு டிஸ்கஸ் பண்ணாங்க.
ஓகே
அவர் அதை வந்து நம்ம ஸ்டீவ் ஸ்மித் அதை ஃபாலோ பண்ணி ரெக்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஏழு செஞ்சுரி அடிச்சார்.
ஓகே ஓகே
அதுதான் இந்தியாவோட ரெண்டு, அப்புறம் ஸ்ரீலங்காவோட அஞ்சு, அந்த மாதிரி செஞ்சுரி மாற்றி மாற்றி அடிச்சாரு. ஸோ அதுதான் பேட்ஸ்மேன் ஈவன் சீனியர் மோஸ்ட் பிளேயராக இருந்தாலும் சரி, நல்ல டாப் கிளாஸ் பேட்ஸ்மேன் இருந்தாலும் சரி, பேட் ஃபார்ம் வரும்போது என்ன ப்ராப்ளமோ அதை கண்டுபிடிச்சி அதை ரெக்டிஃபை பண்ணிக்கணும். அதை ஈகோலாம் இருக்கக்கூடாது. ரோஹித் சர்மாவும் அப்படிதான். ரோஹித் சர்மாவது அவருக்கு பிசிக் ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். பட் இவருக்கு வந்து ஃபிட்னஸ் அப்படி லெவல் இருக்கும்போது நல்லா ஃபைன் டியூன் பண்ணியிருந்தாக்க, அந்த ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டாக்க இன்னும் மூணு வருஷம் ஈஸியாக விளையாடுவாரு.
ஓகே, நீங்க ஈகோன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் எதுல ஈகோ பாக்குறீங்க நீங்க?
எஸ், அவரோட AGGRESSION தான் அவரோட எனிமி.
Over aggression. See, aggression வந்து அவர் பயங்கர கெட்ட பேர் வந்தது. ரெண்டாவது இந்த அக்ரஷன்னால அவர் வந்து நிறைய பேட்டிங்ல அவுட் ஆயிட்டு போற அளவுக்கு வந்தது. அது அந்த ஆத்திரம் ஆத்திரம் சொல்லலாம். மூணாவது வந்து AGGRESSION வந்து இந்த கேம்லயே தெரிஞ்சுது. ஏதாவது எப்படின்னா அந்த ஃபார்வர்ட்ல போறாருல்ல, அதுல வந்து இந்த ஹெவி ஹெவி ஹார்ட் பிஹேவ் பேட்டை வச்சுட்டு இப்படி போறாரு, ஹார்ட் ஹிட். அது வந்து அக்ரஷன்னால தான், பேசிக் அக்ரஷன்னால தான் அவரோட ஸ்ட்ரோக்கு எல்லாமே வந்து ஒரு சாஃப்ட் அண்ட் சாஃப்ட் நேச்சர் இல்லாம ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா இருந்தது. அதுதான் அவரோட மெயின் ட்ராபேக்.
இப்ப ரோஹித் சர்மாவும் இல்ல, Virat Kohli யும் இல்ல. அந்த இடத்துல யாரை கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு சார்?
எனக்கு I'm I am very straightforward. Already we have people. Only Sai Sudharsan in place of Rohit Sharma and Karun Nair in place of Virat Kohli. Yes, finish. வேற யாரும் பெட்டர் பேட்ஸ்மேன் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் they must walk in. சும்மா அவனை ட்ரை பண்றேன் இவனை ட்ரை பண்றேன் ஸ்ரேயா செய்யறதெல்லாம் வேஸ்ட்.
அதான்
அவங்கெல்லாம் போய் இங்கிலாந்துல போய் மாட்டிப்பாங்க. இங்கிலாந்துல விளையாடக்கூடிய ரெண்டு பிளேயர்னாக்க சாய் சுதர்ஷன், கருண் நாயர் ரெண்டு பேர் தான்
இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் ரீப்ளேஸ் பண்ணுவாங்களா?
பண்ணி ஆகணும். இல்லைனாக்க India is going to suffer.
அடுத்த கேப்டனா யாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, ஆல்ரெ ஆல்ரெடி கில் மைண்ட்ல வச்சு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் பும்ராக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் பும்ராவோட ஃபிட்னஸ் ப்ராப்ளமா இருக்கிறதுனால அஞ்சு டெஸ்ட் அவர் பண்றது கஷ்டம். அந்த மாதிரி அஞ்சு டெஸ்ட் பண்ண முடியல, நடுவில் பிரேக் வேணும்னாக்க ஒரு கேப்டன் ஃபுல் சீரீஸ் கேப்டன்சி கொடுக்கக்கூடாது. Maybe Bumrah can continue as vice captain and Shubman Gill can become captain. Because Shubman Gill தான் இப்போ இருக்கிறதுல வந்து ரிலையபிள் பேட்ஸ்மேன். லோ அவருக்கு வந்து டெஸ்ட்ல வந்து ஆவரேஜ் ரொம்ப சரியா இல்லாட்டாலும் பரவாயில்ல, but he's he has got versatile strokes and defence. And அந்த ஷார்ட் பிச் பாலுக்கெல்லாம் வீக்னஸ் கிடையாது. சில பேட்ஸ்மேனுக்கு இருக்கு நம்ம இந்தியன் டீம்ல, அதெல்லாம் அவருக்கு கிடையாது. ஸோ அவர் வந்து ஒரு மாதிரி சேஃப் பேட்ஸ்மேன் சொல்லலாம். கண்
அதுவும் மெயினா சொல்ல போனா New Zealand and PGT series தான் இவரோட இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு முக்கிய காரணம்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே ஒரு டவுன் ஃபால் ஆரம்பிச்சிட்டு. இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடியே எல்லாமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
பட் ஆனா
அண்ட் ரிக்கி பாண்டிங் வந்து
பட் ஆனா பட் ஆனா பெருசா பேசப்பட்டதுன்னா இந்த ரெண்டு சீரியஸ் தானே.
இது வந்து இன்னும் மோசமாயிட்டு கடைசியில. இது அதாவது இது கடைசி ரெண்டு சீரீஸ் நீங்க சொல்றது ரைட்டா?
ஓகே. ஆமா.
அதுக்கு முன்னாடியே அவரோட டவுன்ஃபால் ஆரம்பிச்சது. ஏன்னா ரிக்கி பாண்டிங் சொன்னாரு, அஞ்சு வருஷத்துல மூணு செஞ்சுரி தான் அடிச்சிருக்காரு உங்க கேப்டன் அப்படின்னு சொல்லி இந்தியன்ஸை பார்த்து பேசினாரு. உங்க கேப்டன் சொன்னாரு. ஓ ஐ மீன் உங்க பிளேயர், உங்க ஸ்டார் பிளேயர்னு சொன்னாரு. சாரி.
ஓகே.
ஸோ அதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு கிரிட்டிசிசம் இருந்தது. அண்ட் அது வந்து பயங்கரமா எஸ்கலேட் ஆயிட்டு அந்த இது. ரெண்டாவது அந்த லாஸ்ட் டூர்லயே அவர் வந்து அந்த ஒரு மேட்ச் கேப்டன் பண்ணி தேர்ட்டி சிக்ஸ் ஆல் அவுட் ஆயிடுச்சு இந்தியா. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி வந்துட்டாரு.
ஆமா.
அப்புறம் அஜிங்க்யா ரஹானே தான் டீமை காப்பாத்தினார்.
ஆமா.
With his brilliant captaincy, with his brilliant captaincy.
Gabba டெஸ்ட்ல.
இன்னும் கபா, சிட்னி, மெல்போர்ன் எல்லாத்துலேயுமே ரஹானே தான் காப்பாத்தினார். அது ஏன்னா இவர் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அடிலைட்ல தேர்ட்டி சிக்ஸ் ஆல் அவுட் ஆயிட்டு ஊர் கிளம்பி வந்துட்டார்.
இருக்கிறதுலே லோவஸ்ட் டெஸ்ட் டோட்டல்னா அதானே.
Total and also morale was very low. அது இவர் மட்டும் ஊர் கிளம்பி வந்துட்டார். இப்போ அதுவே அது ஒரு பிளாக் மார்க் ஆயிட்டு. என்ன கேட்டாக்க ஒரு கேப்டன் வந்து ஒரு சீரீஸ்க்கு கேப்டன்சி கொடுத்தாக்க he cannot miss any match unless there is severe injury. Okay, that is Rohit Sharma or Virat Kohli. Captaincy பொறுப்பு எடுத்துட்டாக்க சும்மா ஒரு டெஸ்ட் கேப்டன் பண்ணி நாலு டெஸ்ட் வேற பண்ணலாம் பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி அலோவ் பண்ணக்கூடாது BCCI.
அந்த இடத்துல அவர் பண்ணது தவறு, அப்படிதானே?
தவறு தான், கண்டிப்பா தவறு. Country is more important. Captaincy of the country is more important than personal life. நீங்க ஏற்கனவே முன்னெல்லாம் பார்த்துருக்கலாம், பெரிய பிளேயர்ஸ்லாம் எவ்வளோ பேர் வந்து மேரேஜே தள்ளி வச்சிருக்காங்க டெஸ்ட் மேட்ச் போது.
கரெக்ட்.
அண்ட் ஆல்சோ குழந்தை பிறந்தா கூட போறது இல்லை. அவன் முகமது சிராஜ் வந்து அவங்க ஃபாதர் இறந்து போயிருக்கும்போது ஆஸ்திரேலியால இருந்தான், வரவே இல்லை.
இதே Virat Kohli தானே சார் அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமாவும் கண்டினியூ பண்ணாரு மேட்சஸ்லாம். அந்த மாதிரி Kohli எல்லாம் நம்மளால பார்த்தோம் பார்க்க முடிஞ்சது அந்த மாதிரி சமயத்துல.
I I salute Virat Kohli for that. Yes, அந்த மாதிரி தான் இருக்கணும். Playing for country is something superior. Okay, நீங்க வந்து அது அது அதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாது. இந்த பர்சனல் மேட்டர்லாம் see, only thing is injury.
அப்ப பிரைஸ் பண்ணணும் sir.
Yes, ஏன் டெண்டுல்கர் வந்து இங்கிலாந்துல விளையாடும் போது ஃபாதர் இறந்து போயிட்டாரு, வந்து காரியம் முடிச்சுட்டு திருப்பி உடனே போய் ஜாயின் பண்ண டீம்ல. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு டெஸ்ட், அவங்க அம்மா சீரியஸா இருந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஒரு நாள் வந்துட்டு மறுபடியும் போயிட்டு டீம் ஜாயின் பண்ணி போலிங் போட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்கு சார்.
அதுதான் அதுதான் commitment to the country. Okay, நீங்க இல்ல பிளேயரா இருந்தா பிளேயரா இருந்தா you can take a break.
Okay okay sir. இப்போ நீங்க வந்து
கேப்டனா இருக்கும்போது the whole team is revolving around you and you make the decision for the entire tour, not for one match.
ஓகே. நீங்க இவங்க ரெண்டு பேருக்கு ரீப்ளேஸ்மெண்டா கேட்கும்போது ரெண்டு பிளேயர் சொன்னீங்க, சாய் சுதர்ஷன் அண்ட் கருண் நாயர் சொன்னீங்க. லாஸ்ட் இயர் பிஜிடிலேயே நம்மளால பார்க்க முடிஞ்சது, புஜாராவை உள்ள எடுத்துட்டு வரணும், ரஹானாவை உள்ள எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் நிறைய பேசப்பட்டுட்டு இருந்தது.
Yes,
அவங்க ரெண்டு பேரை யாராவது ஒருத்தர் ஆஹ் எடுத்துட்டு போறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
வரலாம்.
புஜாராட்ட கூட கேட்டதாகவும் நம்மளால செய்திகள்லாம் கேட்கப்பட்டது.
இல்ல பாஸ் இல்ல பாசிபிலிட்டிஸ் இல்ல. அது வந்து போனது எடுக்கிறதுனா அப்ப எடுத்துருக்கணும், பிஜிடிலேயே எடுத்துருக்கணும்.
இல்ல பிஜிடில மிட் சீரீஸ்ல கூட புஜாராவை கேட்டதா சில நியூஸ்லாம் வந்ததே சார்.
ஏன்னா இல்ல கேட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது
ஆ அதான் சார் இந்த சீரீஸ்.
செலக்டர்ஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. I think Gambhir கேட்ட மாதிரி கேள்விப்பட்டேன், ஆனா செலக்டர்ஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ
ஓகே, ஏன்னாக்கா அவங்க வந்து ஒரு பிளேயரை க்ளோஸ் பண்ணியாச்சு, இனிமே வந்து திரும்பி அவங்களுக்கு போகிறது யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் என்ன சொல்றேன்னாக்கா, ஓகே, இன் சச் கேஸ் இப்போ வந்து நீங்க Kohli அந்த இதுக்கு பதிலாக சாய் சுதர்ஷன் அண்ட் கருண் நாயர் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கன்சிஸ்டண்டா சான்ஸ் கொடுக்கணும் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிற வரைக்கும், ரைட்டா? ஏன்னா கருண் நாயர் வந்து சாதாரண பிளேயர் இல்லை, இவங்க எல்லாரோடையும் பெட்டர் அவர். ஏன்னா technically very sound player, as good as K L ராகுல் and even better than Rohit and others. அவ்வளோ நல்ல பிளேயர் அவர். அவர் வந்து வேற சில காரணங்களுக்காக அவர் சான்ஸ் கொடுக்காம வச்சிருந்தாங்க. இப்போ வந்து சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா அவருக்கு வந்து இந்த டூர் ஃபுல்லா எல்லா மேட்சும் சான்ஸ் கொடுக்கணும், எடுக்கணும். ஃபர்ஸ்ட் டூருக்கு எடுக்கணும், எடுத்துட்டு எல்லா மேட்ச் சான்ஸ் கொடுக்கணும்.
ம். இப்ப ரஹானேவும்
Sai Sudharsan is a future.
Okay. இப்ப ரஹானேவும் அந்த மாதிரி நல்லா ஃபார்ம்ல இருக்காரு. அ இப்ப டி ஐபிஎல் பார்த்தோம்னா அதுலயும் அதுலயும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ரஞ்சி ரஞ்சிலையும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
இல்ல ஃபார்ம்ல இருந்த சி ஃபார்ம்ல இருந்த கன்
அதையும் பார்க்க முடியுதுல்ல. அதையும் கன்சிடர் பண்ணணும்ல.
சி ரஞ்சி ஸ்கோர் நீங்க சொல்றது கரெக்டு.
ஆ.
ரஞ்சி ஸ்கோர் தான் எடுக்கணும் ஏன் அப்படின்னு இவங்க இந்தியாவில் வருது. பட் ரஞ்சி ஸ்கோர் வந்து ஃபார் லோக்கல் இந்தியன் டெஸ்ட் மேட்சுக்கு நீங்க ரஞ்சி ஸ்கோரை வச்சுக்கலாம், ரைட்டா? If you are going to England, scoring இந்த Ranji match in Rajkot and Chennai, there is no use.
Okay.
Okay, the wicket and condition எல்லாமே டிஃப்ரெண்ட் ஃப்ரம் இங்கிலாந்து.
Okay.
ஸோ இங்கிலாந்துக்கு யார் விளையாடக்கூடியங்கிறது அந்த அந்த டெக்னிக் அண்ட் அதர் திங்ஸ் வந்து பார்க்கறது வந்து செலக்டர்ஸ் தான். இவன் தாங்குவான் இங்கிலாந்துல, இவன் தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து England weather, England swing condition அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு யார் நல்லா பேட்டிங் ஆடுவான் தான், அதுக்கு தான் செலக்டர். இல்லைன்னா computer can do the selection,
Okay.
ரைட்டா? ஸோ அந்த பேசிஸ்ல வந்து இப்போ நீங்க ரஞ்சி ஸ்கோர்னு பார்த்தாக்க there is nobody better than Karun Nair one, and and இன்ஃபார்ம்னாக்க சாய் சுதர்ஷன் மேட்சுக்கு மேட்ச் அடிக்கிறார் அவர். And is basically a test batsman, I know because I help him a lot. அவர் வந்து பேசிக்கா is a test material and then only white ball material, right?
Okay.
அதனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் உள்ள வரணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அது இல்லைனாக்கா இந்தியா will suffer அப்படின்னு தோன்றுது எனக்கு.
Okay sir. பார்க்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. என்ன மாரி காம்பினேஷன் செட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு ஒன் வீக்ல நமக்கு தெரிஞ்சிரும்.
இல்ல இப்ப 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 இவங்க ரெண்டு பேரும் எடுக்கலைனாக்க இன்னும் சாய்ஸ் யாருனாக்க ஸ்ரேயாஸ் ஐயர் எடுக்க போறாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து short pitch ball, moving short pitch ball என்ன பண்ண போறாரு தெரியல இங்கிலாந்து.
ஓகே.
ஏன்னா is a பன்னின்னு பேர் வாங்கியிருக்காங்க. ஓகேயா? ரைட், அது ஒண்ணு.
பட் இப்போ பட் இப்போ பட் இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் அந்த ஷார்ட் பால நல்லா விளையாடி சிக்ஸ் எல்லாம் அடிச்சாரு.
அவர் is a test. ஆ சொல்லுங்க.
அதெல்லாம் அந்த டெக்னிக்கலா நீங்களுமே சொல்லியிருக்கீங்க. அத கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்களே சார்.
அது ஒயிட் பால், இது ரெட் பால். அது India, இது வந்து இங்கிலாந்து.
Okay. England.
அதான் வித்தியாசம். ஓகே, ஸோ இங்கிலாந்துல இந்த சீரீஸ் வந்து சப்போஸ் சான்ஸ் கிடைச்சி அவர் ப்ரூவ் பண்ணி நல்லா விளையாடினாருன்னா then I accept that is improved batsman, ரைட்டா?
Okay.
Okay.
அது ஒன்று. ஓகே, அதுதான் நான் சொல்றேன். செகண்ட் திங் வந்து இப்ப இல்லைன்னா அபிமன்யு ஈஸ்வரன் எடுக்கணும். அவருக்கு வந்து பிக் ஸ்கோர் டெம்பரமெண்ட் இருக்கான்னு தெரியல. He may be good at scoring a thirty. So அதனால் அது ஒன்று இருக்கு. வேற யாரும் இல்லை, வேற யாரும் எடுக்கிற மாதிரி இல்லை. சர்ஃப்ராஸ் கான் அதெல்லாம் வந்து I don't think he will survive in England. But பார்க்கணும். ஐ மீன் ஏற்கனவே விளையாண்டுருக்காரு இங்கிலாந்துல, பார்க்கணும் எப்படி விளையாடுறது பார்க்கணும். அந்த சிக்ஸ்டீன்ல கூட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir. Okay sir, okay okay sir, பார்க்கலாம் சார் Virat Kohli யோட retirement பத்தி.
Thank you, thank you very much.
Rohit okay.
Any Kohli யோட retirement is a great loss for India because in my opinion is the fittest cricketer in the world and he can play for another four years easily.
Okay sir, okay sir. Thank you, thank you sir.